பக்தன் இப்படியாக சொல்லுகிறான், இந்த உலகத்தில் படைத்த எல்லா ஜீவராசிகளும் தேவனை மகிமைப்படுத்தி கொண்டே இருக்கிறது என்று சொல்லி, அதுபோல அப்படி அவன் பார்த்த ஒரு ஜீவராசி கர்த்தர் இப்படி பாடுகிறது என்று சொல்லி, கொஞ்சும் கிளி பேசுமே உந்தன் அன்பை, கூவும் குயில் பாடுமே கல்வாரி அன்பை என்று சொல்லி இந்த பாடலை பாடுகின்ற பொழுது தேவனுக்காக வைத்திருக்கிற அந்த உன்னதமான அந்த காணிக்கை தேவ சமூகத்திலே நாம் படைத்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோமாக. கொஞ்சம் கிளி பேசுமே உந்தன் அன்பை, கூவும் குயில் பாடுமே கல்வாரி அன்பை. எத்தனையோ மீறுதல் இயேசுவே ஆறுதல், விந்தை கிறிஸ்தேசுவே உமை காண கண்கள் ஏங்குதே. தந்தையே உம் அன்பை பாட எந்த நெஞ்சம் ஏங்குதே. கொஞ்சம் கிளி பேசுமே உந்தன் அன்பை, கூவும் குயில் பாடுமே கல்வாரியின் அன்பை. வேடன் விரித்த வலையில் சிக்கி பரிதவிக்கும் கலைமானை போல் சாத்தானின் பிடியிலிருந்து என்னை மீட்ட இரட்சகரே. வேடன் விரித்த வலையில் சிக்கி பரிதவிக்கும் கலைமானை போல் சாத்தானின் பிடியிலிருந்து என்னை மீட்ட இரட்சகரே. விந்தை கிறிஸ்தேசுவே உம்மை காண கண்கள் ஏங்குதே. தந்தையே உம் அன்பை காண எந்த நெஞ்சம் ஏங்குதே. கொஞ்சம் கிளி பேசுமே உந்தன் அன்பை, கூவும் குயில் பாடுமே கல்வாரியின் அன்பை. சிறகுடைந்த பறவை போல இருக்கிற நமக்கு ஒரு மிக பெரிதான நம்பிக்கை ஆண்டவர் இயேசு. ஆமென். கைத்தட்டுவோம் எல்லாருமே.
சிறகுடிந்த பறவை போல நம்பிக்கையை இழந்த போது என்னை கரம் பிடித்தவரே, என்றும் தாங்கி நிற்பவரே. சிறகுடிந்த பறவை போலே நம்பிக்கையை இழந்த போது என்னை கரம் பிடித்தவரே, என்றும் தாங்கி நிற்பவரே. விந்தை கிறிஸ்தேசுவே உம்மை காண கண்கள் ஏங்குதே, தந்தையே உம் அன்பை காண எந்த நெஞ்சம் ஏங்குதே. கொஞ்சம் கிளி பேசுமே உந்தன் அன்பை, கூவும் குயில் பாடுமே கல்வாரியின் அன்பை. யாருமே நமக்கு இல்ல, ஒரு அனாதை போல இருக்கிறோம் என்று இருக்கிறோம் என்று சொல்லி ஒருவர் நம்ம நினைக்கலாம். நான் சொல்றேன், ஒருவர் இருக்கிறார், அவர் இயேசு கிறிஸ்து. நமக்கு தாய் தகப்பன் எல்லாம் அவரே, கலங்க தேவையில்லை. நாதி இல்லை என்று சொல்லி பாதியில் கைவிட்டது சொந்தம், ஆதியில் உம் அநாதி சிநேகம் அதுவே என் நித்திய பந்தம். நாதி இல்லை என்று சொல்லி பாதியில் கைவிட்டது சொந்தம், ஆதியில் உம் அநாதி சிநேகம் அதுவே என் நித்திய பந்தம். விந்தை திரு கேசுவே உமை காண கண்கள் ஏங்குதே, தந்தையே உம் அன்பை பாட எந்த நெஞ்சம் ஏங்குதே. கொஞ்சம் கிளி பேசுமே உந்தன் அன்பை, கூவும் குயில் பாடுமே கல்வாரியின் அன்பை. கொஞ்சம் கிளி பேசுமே உந்தன் அன்பை, கூவும் குயில் பாடுமே கல்வாரியின் அன்பை. அவருக்கே மகிமை உண்டாவதாக.